அரங்கின் அமைப்பை சிலப்பதிகாரத்தின் வழி விளக்கி எழுதுக. இது நெடுவினால குறிப்பு சட்டகம் போடுறோம். நன்னிலம் தேர்ந்தெடுத்தல், மூங்கில் கோல் அளவு, வாயில்கள் அமைத்தல், எழினிகள் அமைத்தல், விதானம் அமைத்தல். நன்னிலம் தேர்ந்தெடுத்தலில் திறம்பட கற்றுணர்ந்த சிற்ப நூலாசிரியரால் சொல்லப்பட்ட இயல்புகளிலிருந்து மாறுபடாத நன்னிலத்தை ஆடல் அரங்கிற்காக தேர்ந்தெடுத்தனர். நன்னிலம் தேர்ந்தெடுத்தல் என்ன எழுதுகிறோம்? திறம்பட கற்றுணர்ந்த சிற்ப நூலாசிரியரால் சொல்லப்பட்ட இயல்புகளிலிருந்து மாறுபடாத நன்னிலத்தை ஆடல் அரங்கிற்காக தேர்ந்தெடுத்தனர். அடுத்து மூங்கில் கோல் அளவில் பொதிகை மலை போன்ற மலைகளிலே நீண்டு வளர்ந்த மூங்கில்களிலே ஒன்றுக்கொன்று இடையே ஒரு சாண் அளவு கணுக்களை கொண்ட மூங்கில்களை கொண்டு வந்தனர். பொதிகை மலை போன்ற மலைகளிலே நீண்டு வளரக்கூடியது என்னது? மூங்கில்களிலே ஒன்றுக்கொன்று இடையே ஒரு சாண் அளவு கணுக்களை கொண்ட, ஒரு சாண் அளவு கணுக்களை கொண்ட எதை கொண்டு வந்தனர்? மூங்கில்களை கொண்டு வந்தனர். அடுத்துல நூல்களில் கூறப்பட்ட முறைப்படி அரங்கம் அமைத்தனர். நூல்களில் கூறப்பட்டபடி என்ன செஞ்சாங்களா? அரங்கம் அமைத்தனர். அடுத்ததில் தம் கை பெருவிரலில் 24, தம்முடைய கை பெருவிரலில் எத்தனை? 24 அளவினை கொண்டதாக அம்மூங்கிலை வெட்டினர். 24 அளவினை கொண்டதாக அம்மூங்கிலை வெட்டினர். அதை அரங்கம் அமைக்கும் கோலாக கொண்டு அதில் 7 கோல் அகலமும், அரங்கம் அமைக்கும் கோலாக கொண்டு அதில் எத்தனை கோல்? 7 கோல் அகலமும் 8 கோல் நீளமும் 1 கோல் உயரமும் உடையதாக நாட்டிய அரங்கத்தை அமைத்தனர். அதை அரங்கம் அமைக்கும் கோலாக கொண்டு 7 கோல் அகலமும் 8 கோல் நீளமும் 1 கோல் உயரமும் உடையதாக நாட்டிய அரங்கத்தை அமைத்தனர். அடுத்ததில் அரங்கில் தூணில் மேல் வைத்த உத்தர பலகைக்கும் தளத்தில் இருக்கும் பலகைக்கும் இடையே இடைவெளி எத்தனை இருந்துச்சா? 4 கோல் அளவாக இருந்தது. அரங்கில் தூணிற்கு மேல் வைத்த உத்தர பலகைக்கும், அரங்கில் தூணிற்கு மேல் வைத்த உத்தர பலகைக்கும் தளத்தில் இருக்கக்கூடிய பலகைக்கும் இடையே இடைவெளி 4 கோல் அளவாக இருந்தது. அடுத்து வாயில்கள் அமைத்தல். அரங்கின் உள்ளே செல்லவும் வெளியே வரவும் ஏற்ற அளவுகளுடன் இரு வாயில்கள் அழகாக அமைக்கப்பட்டிருந்தன. அரங்கின் உள்ளே செல்லவும் வெளியே வரவும் எப்படி இருந்துச்சுன்னா ஏற்ற அளவுகளுடன் இரு வாயில்கள் அழகாக அமைக்கப்பட்டிருந்தன. அடுத்ததில் மேல்நிலை மாடத்தில் ஐம்பூதங்களை யாவரும் புகழும்படி சித்தரித்து வைத்தனர். மேல்நிலை மாடத்தில் ஐம்பூதங்களை யாவரும் புகழும்படி சித்தரித்து வைத்தனர். அடுத்து தூண்களில் நிழலானது அவையிலும் நாடக அரங்கிலும் விழாதபடி நல்ல அழகான நிலை விளக்குகளை நிறுத்தினர். தூண்களின் நிழலானது அவையிலும் நாடக அரங்கிலும் விழாதபடி என்ன பண்ணாங்களாம்? நல்ல அழகான நிலை விளக்குகளை நிறுத்தினர்.
அடுத்து எழினிகள் அமைத்தல். மேடையின் ஒரு புறத்திலிருந்து மறுபுறத்திற்கு செல்லுமாறு அமைக்கப்படும் ஒருமுகத்திரை. மேடையின் ஒரு புறத்திலிருந்து மறுபுறத்திற்கு செல்லுமாறு அமைக்கப்படும் ஒருமுகத்திரை. மேடையின் இருபுறத்திலிருந்து நடுவில் ஒன்றோடு ஒன்று பொருந்துமாறு அமைக்கப்படும் பொறுமுகத்திரை. மேடையின் இருபுறத்திலிருந்தும் நடுவில் ஒன்றோடு ஒன்று பொருந்துமாறு அமைக்கப்படும் பொறுமுகத்திரை. மேடையின் மேலிருந்து வேண்டும் போது கீழே இறக்கும் வகையில் அமைக்கப்படும் கறந்து வரல் திரை. இவை மூன்றையும் சிறப்புடன் அமைத்தனர். மேடையின் ஒரு புறத்திலிருந்து மறுபுறத்திற்கு செல்லுமாறு அமைக்கப்படும் ஒருமுகத்திரை, மேடையின் இருபுறத்திலிருந்தும் நடுவில் ஒன்றோடு ஒன்று பொருந்துமாறு அமைக்கப்படும் பொறுமுகத்திரை, மேடையின் மேலிருந்து வேண்டும் போது கீழே இறங்கும் வகையில் அமைக்கப்படக்கூடிய கறந்து வரல் திரை. இவை மூன்றையும் எப்படி அமைத்தார்கள்? சிறப்புடன் அமைத்தனர். எழினிகள் அமைத்தல்ல மேடையின் ஒரு புறத்திலிருந்து மறுபுறத்திற்கு செல்லுமாறு அமைக்கப்படும் ஒருமுகத்திரை, மேடையின் இருபுறத்திலிருந்தும் நடுவில் ஒன்றோடு ஒன்று பொருந்துமாறு அமைக்கப்படும் பொறுமுகத்திரை, மேடையின் மேலிருந்து வேண்டும் போது கீழே இறக்கும் வகையில் அமைக்கப்படும் கறந்து வரல் திரை. இவை மூன்றையும் சிறப்புடன் அமைத்தனர். அடுத்து விதானம் அமைத்தல். ஓவிய வேலைப்பாடு மிக்க மேல் விதானத்தை சிறப்பாக அமைத்தனர். ஓவிய வேலைப்பாடு மிக்க மேல் விதானத்தை சிறப்பாக அமைத்தனர். அடுத்ததில் அத்துடன் சிறந்த முத்துக்களால் செய்த மாலைகளை அரங்கம் முழுவதும் தொங்கவிட்டனர். அத்துடன் சிறந்த முத்துக்களால் செய்த மாலைகளை என்ன செஞ்சாங்கன்னா அரங்கம் முழுவதும் தொங்கவிட்டனர். இவ்வாறு ஒவ்வொன்றையும் புதுமையாக மேடையில் சிறப்பான வேலைப்பாடுகளுடன் அமைத்தனர். இவ்வாறு ஒவ்வொன்றையும் புதுமையாக மேடையில் சிறப்பான வேலைப்பாடுகளுடன் அமைத்தனர். அரங்கின் அமைப்பை சிலப்பதிகாரத்தின் வழி விளக்கி எழுதுக. இதில் குறிப்பு சட்டகம் போடுறோம். நன்னிலம் தேர்ந்தெடுத்தல், மூங்கில் கோல் அளவு, வாயில்கள் அமைத்தல், எழினிகள் அமைத்தல், விதானம் அமைத்தல். நன்னிலம் தேர்ந்தெடுத்தல் என்ன எழுதுகிறோம்? திறம்பட கற்றுணர்ந்த சிற்ப நூலாசிரியரால் சொல்லப்பட்ட இயல்புகளிலிருந்து மாறுபடாத நன்னிலத்தை ஆடல் அரங்கிற்காக தேர்ந்தெடுத்தனர். அடுத்து மூங்கில் கோல் அளவில் பொதிகமலை போன்ற மலைகளில் நீண்டு வளர்ந்த என்னதுன்னா மூங்கில்களிலே ஒன்றுக்கொன்று இடையே எத்தனை ஜான்? ஒரு ஜான் அளவு கணுக்களை கொண்ட மூங்கில்களை கொண்டு வந்தனர். அடுத்ததில் நூல்களில் கூறப்பட்ட முறைப்படி அரங்கம் அமைத்தனர். அடுத்ததில் தம்முடைய கை பெருவிரலில் 24 அளவினை கொண்டதாக அம்மூங்கிலை என்ன செஞ்சனர்? வெட்டினர். அடுத்து அதை அரங்கம் அமைக்கும் கோலாக கொண்டு அதில் 7 கோல் அகலமும் 8 கோல் நீளமும் 1 கோல் உயரமும் உடையதாக நாட்டிய அரங்கத்தை அமைத்தனர். அடுத்ததில் அரங்கில் தூணிற்கு மேல் வைத்த உத்தர பலகைக்கும் தளத்தில் இருக்கக்கூடிய பலகைக்கும் இடையே இடைவெளி 4 கோல் அளவாக இருந்தது. அடுத்து என்னது? வாயில்கள் அமைத்தல். அதில் ஃபஸ்ட்டு அரங்கின் உள்ளே செல்லவும் வெளியே வரவும் ஏற்ற அளவுகளுடன் இரு வாயில்கள் அழகாக அமைக்கப்பட்டிருந்தன.
அடுத்ததில் மேல்நிலை மாடத்தில் ஐம்பூதங்களை யாவரும் புகழும்படி சித்தரித்து வைத்திருந்தனர். மேல்நிலை மாடத்தில் ஐம்பூதங்களை யாவரும் புகழும்படி சித்தரித்து வைத்தனர். அடுத்ததில் தூண்களின் நிழலானது அவையிலும் நாடக அரங்கிலும் விழாதபடி நல்ல அழகான நிலை விளக்குகளை நிறுத்தினர். அடுத்து எழினிகள் அமைத்தல்ல மேடையினுடைய ஒரு புறத்திலிருந்து மறுபுறத்திற்கு செல்லுமாறு அமைக்கப்படும் ஒரு முகத்திரை, மேடையின் இருபுறத்திலிருந்தும் நடுவில் ஒன்றோடு ஒன்று பொருந்துமாறு அமைக்கப்படும் பொறுமுகத்திரை, அடுத்து மேடையின் மேலிருந்து வேண்டும் போது கீழே இறக்கும் வகையில் அமைக்கப்படும் கரந்து வரல் திரை, இவை மூன்றையும் சிறப்புடன் அமைத்தனர். அடுத்து விதானம் அமைத்தல்ல ஓவிய வேலைப்பாடு மிக்க மேல் விதானத்தை சிறப்பாக அமைத்தனர். அடுத்ததில் இத்துடன் சிறந்த முத்துக்களால் செய்த மாலைகளை அரங்கம் முழுவதும் தொங்க விட்டனர். இவ்வாறு எனது ஒவ்வொன்றையும் புதுமையாக மேடையில் சிறப்பான வேலைப்பாடுகளுடன் அமைத்தனர்.